السلام عليكم ورحمة الله وبركاته إنا إنشأناهن إن شاء أبكارا عربا أترابا لأصحاب اليمين ثلة من الأولين وثلة من الآخرين فرشد القرآن سورة الواقية

ஒரு மாதாயம் எத்தனை போலும் எத்தனை போலும் அவருடைய சொல்றது இல்லாண்டா உள்ள எல்லா சந்தர்ப்பத்திலும் கண்ணியாட்டு பாட்டு

அல்லாம் அதே சந்தர் குர் சொல்லி நகர பண்ணியும் விசேஷம் அல்லாஹ் கொடுத்துட்டும்

സ്വർഗത്തിലുള്ള നഗര ദുനിയാവിൽ കൊടുത്തു എന്നിട്ട് ഇത്രെല്ലാം സ്വന്തം ഇത് ഹുരുളിങ്ങൽ കൃഷിയായിട്ടിരിക്കെങ്കിലുസ് അല്ലെ സ്വർഗത്തെ ഹൂർലിംഗ സ്വന്തമാ അല്ല ദുനിയെ നഗര പിഞ്ഞായിമാർ സ്വർഗത്തിൽ കിട്ടുണ്ടെങ്കില്

എന്ത് കാരണം കൊണ്ട് ദുനിയാവരുള്ള പെണ്ണിങ്ങൾ നിസ്കരിച്ചാർ അതേ സ്പെഷ്യലായിട്ട് സന്ദർഭത്തിലിങ്ങാക്കളുടെ ആണിക്കുകയും അള്ളാഹുണ്ടാക്കി വെച്ച് ആ ഹുരുളിങ്ങാക്കളുടെ

பொருட்களும் நாங்க என் மதிப்பு இல்ல ஈர்க்கத்துல நாங்க மாப்பிள்ளை மாற நாங்க சொந்த எப்படி உள்ள மாறது சொல்லிட்டோம் துன்யாவில் முதல் சொல்றாரு எல்லா சௌகரியம் கூடிய ஆள் மாறாயிட்டிருக்கிறான் நாங்க ஒரு டென்ஷனும் நாங்க இல்ல என்னிட்டு மாத்திரம் இல்ல நாங்க இல்ல சொல்லிட்டோம் நாங்கள பெண்ணிங்க சொல்றாரு

അതേ സന്ദർഭത്തിലാ നിർമ് നരകത്തെ നക്കിബിൻ ഇസ്ലാം കാട്ടി തന്ത്രി പിന്നായി മാറുന്ന സാധ്യതയില്ല എന്ത് കാരണത്തിൽ ആയി കിട്ടണി സ്വഭാവത്തിന് വിഷയം ஒரு பெரும் சொல்லது ஒன்னு சொல்ல முத்துகா ஜண்டு சொல்ல பெண்ணு ഒന്ന് ചൊല്ലും മുത്തുക ജണ്ട് പെണ്ണും അതേപോലെ മാപ്പിളിനെ എതിർലിക്കുമ്പോത്തുക മാിപ്പിക്കോ അതേപോലെ മാപ്പിള് പോയിട്ടാൽ പോലും മാപ്പിൾ എടുക്കുന്ന ദൂരെ പെണ്ണിങ്ങ ഇങ്ങനെ ഇങ്ങ നരകത്തിലായിട്ട് നാണ് കണ്ട്രേട്ടിക്കെല്ലാ തങ്ങിപ്പാട്ടിയും രണ്ടാമത്തെ പെണ്ണിങ് ആരും

நாளைக்கு நைக்கிறே அஞ்சூறு ரூபாய் ஒரு ஆயிரம் ரூபாய் எந்த ஒரு சரி சிறிய போலும் ஒரு நல்ல ட்ரெஸ் ஆகணும் அதே போல எந்தெல்லாம் ஒரு மாப்பிள்ளைக்கு மாப்பிள்ளைக்கு நெறிச்சுட்டு கொண்டு டபல் ஆயிட்டு

நாங்க மத்த சொர்களுக்கும் இங்கு ஒரு அவஸ்தை ஆகாண்டு எல்லாரும் ஒட்டிகை மேர்க்கத்துல ஒருமிச்சுள்ள பாக்கியம் நீங்க எல்லாருக்கும் சந்தோஷத்தில் இருக்கிற கூட்டு குடும்பம் ஒட்டிகை ஆங்கில சொர்க்கு டிவைட் ஆயிட்டு கொரியால் நரகத்திலும் கொரியால்மார் சொர்க்கத்திலும் இங்கு ஒரு அவஸ்தை யாருக்கும் ஆகாண்டு பேர் துணியாவில கூட்டு குடும்பம் எத்தனை பெருசத்துலாமா எத்தனை சந்தத்தில் உள்ளாம எத்தனை கொசில் இல்லாம இதனைக்கான யாரு திருசத்தில் குறச்சுர்ப்பு ஆலே கால் ஐக்கிய ஒரு அங்கே இல்ல அங்கே ஒட்டி கொண்டுள்ள எல்லா சௌகரியம் நீ நிறு தரணும் ஒம்மானே ஆர் கொள்ள எல்லா விவாதத்திலும் ஜீவிக்கிட்டு நரகத்தொட் நீங்க இஸ்லாம்